என்ன நடக்கிறது இங்கே? கிளீனிங் ஒர்க் நடக்கிறதா?
மூஞ்சிலாம் காட்டாத.
வா, என்ன இந்த சைடு திரும்பி இருக்குது? வாவ், ஓகே, நல்லா தான் க்ளீன் பண்ணி வச்சிருக்க. Very good. Leave விட்டதுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன். Thank you. குப்பையை அப்படியே வாரிடுப்பா.
சும்மா ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்னு தோணுச்சு.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இதுதான் எங்கள் ஊர் திருவண்ணாமலை வேட்டவலம் ரோடு. எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து நம்ம இந்த விஷுவல் பார்த்துட்டு இருக்கோம். எப்பயுமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இப்படி வந்து வாசலில் உக்காந்துட்டு, இல்லை ஈவினிங் டைமில் மொட்டை மாடிக்கு போயிட்டு இப்படி இந்த மாதிரி விஷுவல் பார்த்தோம்னா மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ம் ம் சொல்லு.
எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துடும். அந்த மாதிரி மழை பெய்யும் போதும் நிறைய நல்ல மழை காற்று, சில்லுன்னு சார காற்று இப்படிலாம் அடிக்கும் போதும் வாசலில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கும்போது ரொம்ப சுகமாக இருக்கும்.
பிரைட்டே இல்லை, அதெல்லாம் வெயில் குறைஞ்சிது.
அந்த விஷுவல் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னோடய வீட்டு க்ளீனிங் அண்டு மொட்டை மாடி விஷுவல் அண்டு மழை டைம் கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் வாசலில் உட்காந்து
ம்
பாருங்கள். கார் போகிறது, பஸ்ஸு போகிறது இதெல்லாம் பாருங்கள். மழை பெய்கிறத பாருங்கள். மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வீடியோஸ் பாருங்கள். நமக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைன்னு கூட சொல்லலாம். நேரம் இருக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். நான் இப்படி தான் உட்காந்துட்டு நான் மாட்டில் பைக் போகிறது, ஸ்கூட்டர் போகிறது, இந்த மாதிரி அந்த ரயில்வே ட்ராக்லேருந்து பஸ்ஸு இப்படி மேட்லேருந்து ஏறி இறங்கி அப்படி இறங்குறதுலாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் ரொம்பவே ரசிப்பேன். நிறைய கவலைகள் வரும், ஃபேமிலியை பற்றி, நம்மளை பற்றி, என்னடா இது வாழ்க்கை இன்னும் பாதி கிணறு எப்படி தாண்ட போகிறோம் அப்படிலாம் வந்து தோணும். பட்டு அடுத்த செகண்ட்லேருந்து நம்ம அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம ரசிக்க கற்றுக்கணும். கவலைகள் வந்தாலும் டக்குன்னு அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். நான் அப்படி தான், எனக்கு கவலைகள் நிறையா வரும், அதிலே இருக்காமல் டக்கு டக்குன்னு வெளியே வந்துடுவேன்.
ம் ம்
இந்த மாதிரிலாம் நான் என்னை வந்து பயன்படுத்திப்பேன்.
தெரியல.
இந்த மாதிரிலாம் நான் ரசிப்பேன். அப்படியே அந்த மலை அழகு எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? இது வந்து நம்ம மொட்டை மாடியிலேருந்து மேலே வீடெல்லாம் விட்டுடுச்சு. அஞ்சு வருஷம்தான் ஆகுது வீடு கட்டி, அதுக்குள்ளே வீடெல்லாம் வீரல். ம் பாருங்க, அந்த மஞ்சள் கலர் பஸ் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இறங்கி வருது பாருங்க. நான் இப்படிலாம் ரசிப்பேன். எவ்வளோ அழகாக மேலே இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதை விட வந்து பௌர்ணமி டைம்லலாம் டிராஃபிக் பார்க்கணுமே, பார்க்கறதுக்கே ஒரு கண்ணு நிறைய வேணும் அப்படி. அப்படியே நம்ம மழை இரவையும் பார்த்துடலாம். இதையும் அப்படியே உட்காந்து ரசிப்பேன். அந்த மழையில் போகிறவங்க வர்றவங்க அவங்க எப்படி அவங்க கேர் பண்ணி போகிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பார்ப்பேன். அந்த தூறல், அந்த சாரல், அந்த ரோட்டில் விழுற அழகு, அந்த மாதிரி நிறைய நான் பார்ப்பேன். ஆமாம், இவ்வளோ அழகாக அந்த நான் பார்க்குற அழகை தான் நான் வந்து விஷுவலில் காட்டுவேன் எப்பயுமே. பாருங்க, அப்படியே அந்த கார் போதா அது அப்படியே போகிறது அப்படியே பார்ப்பேன். அந்த மாதிரி திருப்பி எப்போனா கார் ஒரு சம்டைம்ஸ் அப்படியே ரெகுலராக போகும் காரு பஸ்ஸு. இது நான் வந்து அன்டைம் ஒம்பது முக்கால் ஆயிடுச்சு. அப்போ சில்லுன்னு இருக்கிறதுக்காக நானும் என்னோடய பையனும் வந்து வாசலில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் திருவிழா டைம், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா பசங்க என்ஜாய் பண்ணி ஆடுவாங்க. அவங்க ஆடுறத பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்படி தான் எப்பயுமே மனசுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் வந்து தூக்கி போடணுன்னா நம்ம இந்த மாதிரி வேடிக்கையெல்லாம் பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.